ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு முப்பது வருடங்களுக்கு பிறகு சந்தித்த நைன்டி ஸ்கிட்ஸ் நிகழ்ச்சி கோவையில் ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்தித்து தங்கள் பழைய நினைவுகளை நெகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டனர் கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவினாசி சாலையில் உள்ள ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி செயல்பட்டு வருகின்றது கோவையின் முக்கிய பகுதியான அவிநாசி சாலையில் செயல்பட்டு வரும் இந்த பள்ளி நூற்றாண்டுகளை கடந்தும் பல நினைவுகளை கொண்ட பள்ளியாக அறியப்படுகிறது இந்நிலையில் இந்த பள்ளியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது பேர்ல் ஜூப்ளி ஆண்டாக நடைபெற்ற இதில் கோவை மட்டுமின்றி சென்னை பெங்களூர் என இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஸ்டெயின்ஸ் பள்ளியில் பயின்ற கிட்ஸ் ஆர்வத்துடன் வந்து கலந்து கொண்டனர் முன்னதாக அனைவரும் இணைந்து தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களுடன் இணைந்து குரூப் போட்டோ எடுத்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் தொடர்ந்து தாங்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பயின்ற பள்ளி வளாகம் மற்றும் வகுப்பறைகளைக் கண்டு தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் இதுகுறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் கூறுகையில் இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் என்பதில் தாம் பெருமிதம் கொள்வதாகவும் தற்போது வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு பணிகளில் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்து தங்கள் பழைய நண்பர்கள் மற்றும் ஆசிரியர்களை சந்தித்துள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக நெகிழ்வுடன் தெரிவித்தனர் என் பேர் உமாமேஸ்வரி நாங்கள் செயின் ஸ்கூல்ல வந்து தொண்ணூத்தி அஞ்சாவது வருஷம் முடிச்சோம் இன்னைக்கு நாங்கெல்லாம் முப்பது வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரும் வேற வேற துறைகள்ல ரொம்ப பெரிய ஆளுங்களா இருக்காங்க பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் திருப்பி பாக்குறது எங்க மாஸ்டர்ஸ் டீச்சர்ஸ் எல்லாரையும் பாக்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு அந்த மகிழ்ச்சியை வந்து இன்னைக்கு வந்து மீடியா கூட ஷேர் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஆ ஆல் தி பெஸ்ட் டு எவ்ரி படி தேங்க் யூ இது ஒரு ரெண்டு மாசமா தான் நாங்க பிளான் பண்ணோம் ஆக்சுவலா இது ரொம்ப நாள் ப்ரீ பிளான் பண்ண ஒரு ப்ரோகிராம் கிடையாது இட் வாஸ் லைக் ஒரு ரெண்டு மாசத்துல பிளான் பண்ணாதான் பட் இவ்ளோ பெரிய சக்ஸஸ் ஆகும் நாங்களே நினைக்கல இது இவ்ளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு எல்லா ஃபிரெண்ட்ஸு எல்லா ஊர்ல இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க எல்லாரையும் பாக்கும்போது இவ்ளோ எஃபர்ட்ஸ் போட்டு எல்லாரும் இங்க வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ நாங்கஸ் மில் இப்பள்ளியில வந்து நைன்டி பைவ் பேச்சு தேர்ட்டி இயர்ஸ் கழித்து இப்போ தான் எல்லோரும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இந்த முப்பது வருஷத்தில் நிறைய பேர் வந்து காண்டாக்ட் இல்லாமல் இருந்திருப்பாங்க இந்த ஒரு யூனியன் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு கெட் டுகெதராக இல்லாமல் இருந்தாலும் கூட ஃப்யூச்சரில் வந்து இந்த க கெட் டுகெதர் பண்ண ஆர்கனைசேஷன் இந்த டீம் வந்து இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் லைஃப் லாங் வந்து அந்த ஒரு யூனியன் வந்து அப்படியே ஒரு கொண்டு ஒர்க் அரேஞ்ச் பண்ணியிருக்கு இந்த தேர்ட்டி இயர்ஸில் வந்து நாங்கள் என்னென்ன மெமரிஸ் எங்கள் ஸ்கூல்லலாம் போய் நாங்கள் கோத்ரூ பண்ணி பார்த்தோம் ஸ்கூல் படித்த கிளாஸஸ் கேன்டீன் எல்லாமே போய் பார்த்தோம் அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து மேலும் நாங்கள் மறக்கவே முடியாது கண்டிப்பாக இந்த சான்ஸ் எங்களுக்கு கொடுத்த எல்லா ஆர்கனைசும் நாங்கள் வந்து மேலும் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுறோம் வந்திருக்காங்க மெட்ராஸ்லேருந்து இருந்து வந்திருக்காங்க பாம்பேலேருந்துலாம் வந்திருக்காங்க கண்டிப்பாக மேலும் வந்து இந்த எங்களை எல்லாம் எங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு வந்து அங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்தது மேலும் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேபி அவங்க எங்கள் சில பேர்த்துக்கு வந்து எங்களுக்கு ஃபேஸஸ் கூட எங்களால் ரெக்னைஸ் பண்ண முடியல நானே போய் எல்லார்த்தோடையும் இன்ட்ரோ கொடுத்து எல்லார்தோடையும் பேசி இது பண்ணியிருக்கான் அந்த ஹாப்பினஸ் வந்து மேலும் வந்து இந்த தேர்ட்டி இயர்ஸில் இந்த ஹாப்பினஸ் வந்து இந்த ஒரு நாள் ஹாப்பினஸ் வந்து ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக ஃபீல் பண்றேன் கண்டிப்பாக மேபி இந்த கெட் டுகெதர் வந்து நாங்கள் லைஃப்லாம் கன்னியூ பண்ணுறேன் நான் ட்ரை பண்ணுறேன் தேங்க்யூ ஆஃப்டர் தேர்ட்டி இயர்ஸ் இந்த பேட்ச்மேட்லாம் நாங்கள் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஸ்டெனைட் அப்படின்னு சொல்கிறது ஒரு ப்ரவுடு எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சு கொடுத்த என்னுடைய டீம் மெம்பர்ஸ்க்கெலாம் ஒரு ரொம்ப தேங்க் இன்னைக்கு இந்த சொசைட்டில இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய எல்லாரும் பாத்தீங்கன்னா இந்த சென்னை ஸ்டேன்ஸ் விட்டு வெளியே போனவங்க தான் இன்னைக்கு இந்த பேஸ் கொடுத்ததே வந்து இந்த ஸ்டேன் ஸ்கூல் தான் ஸோ இந்த எங்க ஸ்டாஃப்ஸுக்கும் சரி இங்க வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி ஹார்ட்ஃபுல் தேங்க்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு யூ நான் வந்து எங்க ஸ்டேன் ஸ்கூல்ல நான் வந்து ஓகே நான் எங்க ஸ்டேன் ஸ்கூல்ல தான் படித்தேன் டென்த் வரைக்கும் இப்போ நான் வந்து லாயராக இருக்கேன் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அங்கே தான் லாயராக இருக்கேன் இந்த ஸ்கூல் வந்து எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ஸ்கூல் இருக்கும் கண்டிப்பாக ஏன்னா என்னோடய கெரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீகல் ப்ரொஃபெஷன் வேறு வந்து ரொம்ப மேல் டாமினேட்டிங் ஒரு கெரியர் இருக்குது பட் இருந்தாலும் ஒரு ஃபீமேலாக என்னால் வந்து இவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆக முடியுதுன்னா அது கண்டிப்பாக அந்த ஸ்கூல் கொடுத்த கான்ஃபிடென்ஸ் அப்புறம் வந்து ஒரு ஜெண்டர் பயாஸ் இல்லாமல் எல்லாத்துக்கு கூடயும் ஈக்குவலாக சோஷியலைஸ் ஆகிற ஒரு குவாலிட்டி கொடுத்துச்சு குட் டிசிப்ளின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் ஏன்னா ஸ்டெயின்ஸுனாலே ஆங்கிலோ இண்டியன் ஸோ இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வந்து டாப் மோஸ்ட்டில் இங்கே வந்து எல்லா அப்போவே நாங்கள் படிக்கிற காலத்துலேயே ஸ்டெயின்ஸ் வாஸ் எல்லா இதுலேயுமே நல்லா ஒரு பெரிய லெவலில் தான் இருந்துச்சு பட் இங்கே இருக்கிற ஸ்கூல்ஸில் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற ஸ்கூல்ஸில் ஸ்டெயின்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து எல்லா துறையிலையும் ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க ஸோ இந்த எல்லா கிரெடிட்டுமே எங்களோட எங்களுக்கு சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்க்கு இந்த ஸ்கூலுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய பங்கு இருக்கு ஸோ ஐ ஃபீல் வெரி ப்ரவுட் அண்ட் ஐம் ஸோ தேங்க்ஃபுல் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ ரெண்டு பேர் சுகுனாங்க நான் நைன்டீன் நைன்டி த்ரீ டூ நைன்டி ஃபைவ் இந்த ஸ்கூலில் படித்தேன் ரெண்டு வருஷம் இந்த ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் இப்போ வந்து இத்தனை வருஷமா வெளியே எங்கே போனாலும் வந்து நம்ம ஒரு ஸ்டெனைட்டுன்னு சொல்லிக்கிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கே யா வெளியில வெளியில் யாரை பார்த்தாலும் வந்து ஸ்டேன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யாரை பார்த்தாலும் வந்து அதோடய ஃபீலிங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இப்போ தேர்ட்டி இயர்ஸ் கழித்து வந்து எங்களோட கிளாஸ்மேட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு டோட்டலி ரொம்ப புது அனுபவமாக இருக்குது எல்லாரையும் பார்க்குறக்கு வந்து இது அடிக்கடி மீட் பண்ணுற மாதிரி இன்னும் கிளாஸ் ரூமில் இருக்கிற ஒரு ஃபீல் அண்ட் இந்த ஸ்கூலில் இருந்தது வந்து நாங்கள் இன்னும் வந்து அந்த எப்படி கிளாஸ் ரூமில் இருந்து எல்லாருக்குடியும் பழகுனது வந்து இன்னும் அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு இவெண்ட் எப்போவும் எல்லாரு ரெகுலரா ரெகுலராக டீச்சர்ஸ் இன்றைக்கும் டீச்சர்ஸ் பார்த்தோன்னே எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கோம் நாங்கள் இன்னும் ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ட் இவ்வளோ எஃபர்ட் போட்டு எங்களை எல்லோரையும் ஜாயின் பண்ண இப்போ எங்களோட கிளாஸ்மேட்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ல்ட் தேங்க்யூம் சுகந்தி நைன்டி நைன்டி ஃபைவ் பேட்ச் இங்கே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸ் ஸ்டாஃப் எல்லாருமே வந்திருக்காங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்கறக்கு ரொம்ப ஹாப்பியும் சந்தோஷமாக இருக்குது என்னோடய டாட்ரு இங்கேதான் படித்தா என் டாட்ரு முடிச்சிட்டா இப்போ ஷீ இஸ் ஒர்க்கிங் இன் டூ இயர்ஸ் ஐ எம் வெரி ஹாப்பி டூ சி இதுக்கெல்லாம் தவிர்பல் பர்னர்டு அவர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அவரை மிஸ் பண்ணுறோம் என்னோட நேம் காயத்ரி நானும் இயர்ஸ் படித்தேன் நான் சென்னையில இருந்து வரேன் நான் சென்னையில் ஒரு யூஎஸ்பிஎஸ்ட் ஐடி கம்பெனியில் டைரக்டராக இருக்கிறேன் ப்ளஸ் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு சாயர் செகண்ட்ரி ஸ்கூல் நடத்திட்டு இருக்கோம் தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு நாங்கள் இங்கே வரும் நைன்ட்டி ஃபைவ்ல வி ஆல் மூட் அவுட் ஆஃப் ஸ்டெயின்ஸ் இன்ஃபேக்ட் நான் நைன்ட்டி த்ரீல வெளியே போயிட்டேன் ஸோ டென்த்தில் வெளியே போயிட்டோம் இருந்தாலும் விர் ஆல் ஸ்டே கனெக்டட் வெல் கனெக்டட் வாட்ஸ்அப் மூலமாகவும் அதர் சேனல்ஸ் மூலமாக நே வேறு கனெக்டட் இப்போ டூ இயர்ஸ் டூ மந்த்ஸுக்கு முன்னாடி இப்படி மீட் பண்ணால் எப்படி இருக்கும் பழைய டீச்சர்ஸை பார்த்து அவங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கௌரவித்தோம் எப்படி இருக்கும் ப்ளஸ் எங்கள் கூட படித்தவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க ஸ்போர்ட்ஸஸ் என்ன பண்ணுறாங்க அவங்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவங்களோட இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனோட நாங்கள் கொஞ்சம் கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் வந்திருக்காங்க இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க வெளியிலேருந்து வந்திருக்காங்க சில பேர் எங்களோட டேரக்டாக வர முடியல பட் ஆன்லைனில் கனெக்டாக இருக்காங்க எங்களுக்கு இதை பார்க்கும்போது இன்னும் அடுத்தடுத்து வர இயர்ஸ்லேயும் கனெக்ட் ஆகி எல்லாத்தோடையும் ஒரு கேதரிங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம் இது வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் எங்கள் பேஸே எங்களோட லைஃப்போட ஸ்டார்டிங் பாயிண்டே ஸ்கூல் தான் எங்களை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஷேப் பண்ணி கொண்டு வந்து ஸ்டெயின்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும் ஒபீனியன்ஸ் அண்ட் எங்களை லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணது இந்த பிளேஸ் தான் ஸோ விண்டப்டட் டு ஸ்டேண்ட்ஸ் அண்ட் வி ஆர் ஆல்வேஸ் ப்ரவுட் டு ஸ்டே தட் வி ஆர் இந்த இதே மாதிரி அடுத்தடுத்த இயரில் நடக்கும் இன்னும் எத்தனை பேர் இன்னும் எடுத்துகிட்டு போட்டு வர முடியும் தெரியல பட் இன்னும் நல்ல பெட்டர பிளான்னு அதிகமாதிரி வருவாங்க இதனால் மீட்டிங் ஓகே தேங்க்யூ என் பேர் இனிதா நான் கிருஷ்ணமால் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன் இங்கே ஸ்டெயின்ஸ் ஆங்கிலோஇன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருந்து டுவெல்த் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் ஸோ நாங்கள் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர்ஸ் செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருந்தோம் பட் கோவிட்னால நாங்கள் ஜாயின் பண்ண முடியல இன்னைக்கு தேர்ட்டி இயர்ஸ் அப்புறம் அரௌண்ட் செவன்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் இங்கே வந்திருக்காங்க ஸோ எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு